ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். கனடாவின் ஒன்றாரியோ மாகாணத்தில 12 வயது சிறுவனை ஓநாய் ஒன்று துரத்தி சென்று மிகவும் கொடூரமாக கடித்திருக்கின்றது. இதைவிட முன்னரும் ஒரு சிறுமியை அந்த ஓநாய் ஒன்று கடித்திருக்கிறதாம். அந்த சிறுவன் அலறி அடித்து கொண்டு ஓடும் போது கூட அந்த ஓநாய் விட்ட பாடிலேயே அந்த சிறுவனை துரத்தி கொண்டு ஓடுதாம். நீங்கள் வெளியில இருக்கும் போது சாப்பாட்டு பொருட்களை எல்லாம் வெளியில வைக்க வேண்டாமாம், காட்டு விலங்குகளுக்கு உணவளிக்காதீர்கள் அப்படி என்று சொல்லி எல்லாம் இது குறித்து ஒரு எச்சரிக்கையாக வெளியிடப்பட்டிருக்கிறது. அடுத்தது பாத்தீங்கன்னு சொன்னா, கனடாவில இருந்து விடுமுறைக்கு யாழ்ப்பாணம் வந்த பெண்மணி ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். இவை இரண்டும் குறித்து இன்றைய காணொலியில உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறேன். இதுவரை என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம காணொலி பார்த்து கொண்டிருப்பீங்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி கொள்ளுங்கள். வணக்கம், நான் திவாரகா. கனடாவின் ஒன்றாரியோ மாகாணத்தில் உள்ள கிங் டவுன்ஷிப் பகுதியில கடந்த ஞாயிற்றுக்கிழமை 12 மணி அளவில 12 வயது சிறுவன் வெளியில உட்கார்ந்திருக்கிறார். அதாவது தன்னுடைய வீட்டிற்கு வெளியில அமர்ந்திருக்கிறார். தன்னுடைய நண்பர்களின் வருகைக்காக, அதாவது ஒரு பிறந்த நாள் நிகழ்விற்காக தன்னுடைய நண்பர்கள் வருவார்கள் என்று சொல்லி வீட்டின் வெளியில அமர்ந்திருக்கிறாரா. அப்போது அவருடைய காலில் ஏதோ திடீரென்று கடிச்சுதான். என்ன கடிக்குதுன்னு கீழே பார்த்தா ஒரு ஓநாய் இறுக்கமாக அந்த சிறுவன் காலை கடிச்சு கொண்டு இருந்ததா. உடனே அந்த சிறுவன் என்ன செய்திருக்கிறார் என்றால் பயத்தில் எழும்பி ஓடுறதுக்கு முயற்சி செய்திருக்கிறார். அப்போ அந்த ஓநாயும் விடுற பாடு இல்லையா, சிறுவனோட துரத்தி கொண்டு ஓடிச்சுதான். சிறுவன் பயத்துல என்ன செய்யறன்னு தெரியாம திரும்ப அலறி அடிச்சு கொண்டு வீட்டு வாசலுக்குள்ள போயிட்டாராம். வீட்டு வாசலுக்குள்ள போனவர் திருப்ப ஒரு பலத்த சத்தத்தோட வீட்டுக்குள்ள போயிட்டாராம். அப்ப பாத்தீங்கன்னு சொன்னா இந்த சிறுவன் தாயார் வீட்டின் மேல் மாடியில நின்று கொண்டிருக்கிறார். மேல் மாடியில நின்று கொண்டிருந்த தாய் உடனடியாக கீழே ஓடி வந்து பார்த்தா தன்னுடைய மகனின் காலை ஓநாய் பலமாக கடித்திருக்கிறதா. அந்த காயங்களை தையல் போட முடியாத அளவிற்கு மிகவும் பலமாக அந்த ஓநாய் கடித்திருக்கிறதா. உடனடியாக அவ முதலுதவி பெட்டியில இருந்த பேண்டேஜ் எடுத்து கொண்டு வந்து சிறுவன் காலை சுத்தி கட்டி இருக்கிறாவாம். அத்தோட அதுக்கு ஒரு மருந்தையும் பூசி இருக்கிறாவாம். பிறகு தன்னுடைய மகனை வைத்தியசாலைக்கு கொண்டு போயிருக்கிறார். வைத்தியசாலைக்கு கொண்டு போனதும் வைத்தியசாலையில பார்த்தா இது தையல் போட முடியாமல் இருக்குது, அந்த அளவுக்கு மிகவும் பலமாக கடித்திருக்குது என்று சொல்லி அதுக்கு தடுப்பு மருந்தும் கொடுத்து அந்த சிறுவனுக்குரிய சிகிச்சையும் செய்து அவர்களை வீட்டுக்கு அனுப்பி வைத்திருக்கிறார்களாம். வீட்டுக்கு வந்த சிறுவன் என்ன சொல்கிறார் என்றால், இனி என்னால வெளியில போக முடியாது, வெளியில போறதுக்கு பயமா இருக்குது, அந்த ஓநாய் திரும்பவும் என்ன வந்து கடிக்கலாம், அப்படி கடிச்சா அது மிகவும் ஆழமாக கடிச்சு போடும், ஆகையால நான் இனி வெளியில போக மாட்டேன், எனக்கு பயமா இருக்கு அப்படி என்று சொல்லி அந்த சிறுவன் சொல்லுறாராம்.
இதற்கு முன்னரும் ஒரு சிறுமியின் காலை அந்த ஓநாய் கடித்ததாக சொல்லப்படுகிறது. ஆகையால என்ன சொல்லுறாங்கன்னு சொன்னா, நீங்க வெளியில இருக்கிற நேரத்தில், அதாவது வீட்டுக்கு வெளியில ஓய்வாகவோ அல்லது விளையாடும் போதோ என்னவோ செய்து கொண்டிருக்கிற நேரத்தில உணவுப் பொருட்களை திறந்து வைக்காதீங்களாம். ஏனென்றா முன்பெல்லாம் வந்து ஓநாய் வந்து மனிதர்கள் இருக்கிற இடங்களில அதோட நடமாட்டம் மிகவும் குறைவாக இருந்ததா. அவ்வளவு எளிதில மனிதர்கள் நடமாடுற இடங்களில ஓநாய் வார இல்லையா. ஆனா இப்ப சர்வ சாதாரணமாக அந்த ஓநாய் மனிதர்கள் நடமாடுற இடங்களிலே எல்லாம் தெரியுதாம். ஏனென்றா காடுகளில உணவு இல்லை, அல்லாட்டி வெளியில இருக்கிற உணவுகளின் வாசனை அந்த ஒரு மனத்தினை அறிந்து ஓநாய்கள் வீட்டு குடியிருப்புகளுக்கு அருகில வருகுதுன்னு சொல்லப்படுகிறது. ஆகையால நீங்க வெளியில இருக்கும் போது உணவு பெட்டலங்களை திறந்து வைக்காதீர்கள். அது இந்த வாசனை வெளியில வார மாதிரி திறந்து வைத்து போட்டு நீங்கள் விளையாடி கொண்டோ ஏதோ செய்து கொண்டோ இருக்காதீர்கள் அப்படி என்று சொல்லி ஒரு எச்சரிக்கையாக மக்களுக்கு இது வெளியிடப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் காட்டு விலங்குகள், அதாவது பூனைகள் போன்ற காட்டு விலங்குகளுக்கும் உணவை கொடுக்காதீர்கள். ஏனென்றால் அந்த காட்டு விலங்குகள் உங்களுடைய உணவுகளை சாப்பிட்டு விட்டு வீட்டுக்கு வெளியே நடமாடி திரிகிற வேளை அந்த காட்டு விலங்குகளை பிடிக்கிறதுக்காக ஓநாய்கள் உங்களுடைய வீட்டுகளுக்கு வரக்கூடும். ஆகையால இதனால சிறுவர்களுக்கோ பெரியவர்களுக்கோ ஆபத்து நிகழலாம் என்ற ஒரு காரணத்தால வீட்டுக்கு அருகில வர காட்டு விலங்குகளுக்கு நீங்கள் உணவு அளிக்க வேண்டாம் அப்படி என்று சொல்லியும் ஒரு எச்சரிக்கையை கனடாவின் ஒன்றாரியோ மாகாணத்தின் கிங் டவுன்ஷிப் பகுதியில வசிக்கிற மக்களுக்கு இது வெளியிடப்பட்டிருக்கிறது. காட்டு விலங்குகளால காயம்பட்டாலோ அல்லது அதுகள் துரத்தி வந்து உங்களுக்கு அச்சத்தை ஏற்படுத்தினாலோ சிறுவர்கள் இதனால மிகவும் பயப்படுவார்கள், அச்சமடைவார்கள். வெளியில நடமாடுவதற்கு மிகவும் ஒரு பயமா இருக்கும் அவர்களுக்கு. ஆகையால பொதுமக்கள் மிகவும் அவதானமாக இருங்கோ. இப்படியான விலங்குகளை ஈர்க்கின்ற வகையிலான நடவடிக்கையில ஈடுபடாமல் கவனமாக இருங்கோ என்று சொல்லி கனடாவின் ஒன்றாரியோ மாகாணத்தின் கிங் டவுன்ஷிப் பகுதியில வசிக்கிற மக்களுக்கு இது தொடர்பில எச்சரிக்கை வெளியிடப்பட்டிருக்கிறது. ஆகையால காட்டு விலங்குகள் தொடர்பில மிகவும் அவதானமாகவும் கவனமாகவும் இருந்து கொள்ளுங்கள். அடுத்தது பாத்தீங்கன்னு சொன்னா, கனடாவில இருந்து விடுமுறைக்காக யாழ்ப்பாணத்திற்கு ஒரு பெண்மணி வந்திருக்கிறாவாம். வந்தவா ஆட்டோவில பயணம் செய்யும் போது டிப்பர் வாகனத்தோட மோதி விபத்து இடம்பெற்றிருக்கிறதா. விபத்து நேர்ந்த நிலையில அவ யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையில சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டு தற்போது உயிரிழந்திருக்கின்ற ஒரு சோகமான சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. விடுமுறைக்காக வெளிநாடுகளில் இருந்து இலங்கைக்கு வருபவர்கள் மிகவும் பாதுகாப்பான வாகனங்களில் பயணம் செய்யுங்கள். அங்க உழைத்து கஷ்டப்பட்ட பணத்தை எல்லாம் இலங்கையில கொண்டு வந்து செலவழிப்போம் என்று சொல்லி பல ஆசைகளோட வந்து இறுதியில இங்க வீணான விபத்துகளில சிக்கி உயிரிழக்க வேண்டிய சூழ்நிலையை தவிர்த்து கொள்ளலாம். மரணம் என்பது யாருக்கு எப்போது நிகழும் என்று தெரியாது. ஆகையால எங்களுக்கு தெரிந்து தவிர்க்கக்கூடிய விடயங்களை தவிர்த்து கொள்வது மிகவுமே நல்லது. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்க. உங்களுடைய கருத்துக்களையும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.